ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜீப்ரா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஜீப்ரா கலெக்ஷன்ஸில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் சைஸில் உங்களுக்கு புர்காலேயே காட்டன் கிளாத் அப்படின்னா நம்ம ஃப்ரிதோஸ் கிளாத்தை தான் சொல்லுவோம். ஃப்ரிதோஸ் கிளாத்தில் ஹேண்ட் ஒர்க் மாடல் ஜீப்ரா மாடலில் இதோட ரேட் சான்ஸே இல்லைங்க, அன்பிலீவபிள் ரேட்டு தாங்க. ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லா ஹேண்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பட்டன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, நம்ம ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. எம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. கீழே ஒரு ரெண்டு மூணு புட்டாஸ் வரும் உங்களுக்கு, அஞ்சு புட்டாஸ் வரும் உங்களுக்கு. சூப்பரான ஹேண்ட் ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் பார்த்தோம் அப்படி இதோட கலர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஆலிவ் க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் செம்ம செம்ம கம்மியான ரேட்டில் கொடுக்க போகிறோங்க. ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி கொடுக்க போகிற. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீப்ரா கலெக்ஷன்லேயே உங்களுக்கு கிளாத் பார்த்தீங்கன்னா ஜூம் கிளாத்தில் வருங்க. வேறு லெவல் கலெக்ஷனுங்க, அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கில் ஜீப்ரா கலெக்ஷனில் உங்களுக்கு cloth zoom cloth, sorry சீவை கிளாத்தில் வருதுங்க. கிளாத்து உங்களுக்கு சூப்பரான சீவை கிளாத்தில் உங்களுக்கு with hand work embroidery design hand ஒர்க்கில் வருது டிசைன் உங்களுக்கு. ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் டிசைன் வருது. செம்ம குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியான கலெக்ஷனுங்க உங்களுக்கு. சீவை கிளாத்து சீவையில் க்ரஷில் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்பவே ஆஃபர் கலெக்ஷனுங்க, செம்மையான கலெக்ஷன். அதுவும் ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். செமி அம்பர்லால சூப்பரான சீவை க்ரஷில் ஒன்லி செவன் ஃபிஃப்டி கொடுக்க போகிறேங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு எம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. சேம் ஃபைவ் ஃபிஃப்டிக்கான கலெக்ஷன் ஆலிவ் க்ரீனில் எல் சைஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் கூட ஒன்லி உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா கப் ஸ்லீவில் வரும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு சின்ன சின்ன புட்டாஸ் வந்துடும். இந்த மாதிரி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேறு லெவல் ஒர்த்தபிளான கலெக்ஷனுங்க. சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டியில் ஜீப்ரா கலெக்ஷனு சீவை மெட்டீரியலில் க்ரஷ், சீவை மெட்டீரியல் க்ரஷ் மெட்டீரியலில் ஹேண்ட் ஒர்க்கில் காப்பர் வித் பிளாக் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட் அண்ட் செம்ம லுக்கான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இது கூட ஒன்லி உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. சேம் அதே மாடலில் உங்களுக்கு பிளாக் கலர் ஒன்று இருக்குது பாருங்கள். இது கூட உங்களுக்கு எல் சைஸ், அதாவது ஃபிஃப்டி ஃபோரில் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வேறு லெவலில் ஹேண்ட் ஒர்க் கலெக்ஷனுங்க. இது பாருங்கள், ரொம்பவே அழகான கலெக்ஷன். எக்ஸல் சைஸ் இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறுக்கான இன்ச் ஹைட்டு. பாடி மெஷர்மெண்ட்டும் எக்ஸல் சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. எக்ஸலில் பாடி மெஷர்மெண்ட் பார்த்தரலாம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்துடும். உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்டு ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி சிக்ஸில் வந்துடும் உங்களுக்கு.
பாடி மெஷர்மெண்ட்டு இருபத்தி நாலு, அதாவது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு தாராளமாக போடலாம் எக்ஸல் சைஸ்காரவங்க. ஹைட்டு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு தாராளமாக வந்துடும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். சீக்கிரம் பிடிச்சிருக்கவங்க சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதே சைஸில் உங்களுக்கு எக்ஸல் சைஸில் உங்களுக்கு கலர் வந்து நல்ல ஒரு ஆஷ் ப்ளூ கலர். ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் டிசைனில் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா சேம் அந்த ஒர்க்கில் இருக்கும். இது கூட ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். சைஸஸ் ஆஃப் சேம் தாங்க. உங்களுக்கு body measurement forty six forty eight அந்த மாதிரி வரும். சாரி, ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் அக்யூரேட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். சிவை கிளாத்து. இது கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் ப்ளூ கலர், பீகாக் ப்ளூ சொல்லுவாங்கள்ல அந்த கலர் உங்களுக்கு. சூப்பரான உங்களுக்கு செமி எம்பர்லால நல்ல ஒரு ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது, அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது இந்த கலெக்ஷன் கூட. ஒன்லி செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காப்பர் டிசைனில் சூப்பரான உங்களுக்கு மெஜந்தா கலரில் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்லி செவன் ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லைங்க. சூப்பராக இருக்குது. ரொம்பவே கம்மி ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது இந்த கலெக்ஷனில். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது X L size, body measurement forty six, length பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சிக்ஸு. இது கூட பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். சீக்கிரம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸு. அதாவது லென்த் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் எக்ஸலில் வருங்க. ஐம்பத்தி எண் எட்டு இன்ச் உங்களுக்கு length. Body measurement forty six வரும். பாடி மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு அக்யூரேட்டாக ஃபார்ட்டி சிக்ஸ் வரும். ஆனால் நீங்கள் ஒரு இன்ச்சு கம் எக்ஸ்ட்ரா உள்ளதாகவே எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி ஃபோர் இருக்கீங்க அப்படின்னாலும் ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்கீங்கனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட்டே வந்துடுது உங்களுக்கு. இது forty eight inch body measurement, length பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் இருக்கும். நல்ல ஒரு ஆஷ் ப்ளூ கலர். இது கூட உங்களுக்கு ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். டபுள் எக்ஸ்எல்ல ரெண்டே ரெண்டு கலர் தான் அவைலபிளாக இருக்குது. பட் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். Fifty eight inches body measure height, body measurement உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் இன்ச்சஸ் அக்யூரேட்டாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிம் ஃபிட்டில் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பாடிக்கு மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் அளவு எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹேண்ட் ஒர்க்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன் கூட. ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து நம்ம கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃபேம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.